ஆ, சரி ரைட்டு. சரிங்க, சரி ரைட்டு. சரி ரைட்டு. ஆ. ஃபைல் பார்க்குற மாதிரி இந்த ஃபைல். ரெண்டு போட்டோ.
நான் Doctor R Radhika Devi, Director of Women's Studies Centre, Madurai Kamaraj University. 2009ல women's study centre Madurai Kamaraj யூனிவர்சிட்டியில் தொடங்கப்பட்டு 2013ல faculty appointment as per UGC guidelines நாங்கள் எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. யூனிவர்சிட்டி தான் எங்களுக்கு சிண்டிகேட்ல வச்சு அப்ரூவ் பண்ணி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. பட் இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, ஜூலை 2024ல இருந்து எங்களுக்கு சேலரி பில் எடுக்கல, சேலரியும் கொடுக்கல. நாங்க ஏகப்பட்ட தடவை நாங்க முறையிட்டப்ப அவங்க வந்து ப்ராப்பரா எங்களுக்கு யூனிவர்சிட்டி அத்தாரிட்டிஸ் எங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணல. இந்த பண்றோம் அந்த பண்றோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா 159 higher education institutions, universities and காலேஜஸ்ல all over India women studies இருக்கு. எல்லாத்துலயுமே அந்தந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து, that is concern universities வந்து பணத்தை வந்து, that is சேலரியை அங்க இருக்க வேலை பார்க்குற ஸ்டாஃப்க்கு டிஸ்பர்ஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ரீஇம்பர்ஸ்மெண்ட் யூஜிசில இருந்து வந்த உடனே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ஒவ்வொரு வருடமும் வங்கி தணிக்கை செய்யப்பட்ட கணக்கு வந்து யூஜிசிக்கு சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு அப்புறம் யூஜிசில இருந்து அந்தந்த நிதியாண்டு முடிவுல வந்து அவங்க ரீஇம்பர்ஸ்மெண்ட்டா அந்த கிராண்டை எங்களுக்கு அனுப்பிடுறாங்க. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் 2023-24 வரைக்கும் அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் கரெக்டா வந்துருச்சு. ஈவன் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில 77 டிபார்ட்மெண்ட்ஸ், 8 சென்டர்ஸ் எங்க டிபார்ட்மெண்ட்டை சேர்த்து இருக்கு. பட் எல்லா டிபார்ட்மெண்ட் சென்டர்ஸ்லையும் கரெக்டான டைம்ல வந்து அவங்களுக்கு சேலரி கொடுத்துட்றாங்க, எக்ஸப்ட் விமன் ஸ்டடி சென்டர். நாங்க எங்களுக்கு இப்போ எங்களோட கோரிக்கை என்னன்னா, மத்த எல்லார மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு எப்போ சேலரி போடுறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் சேலரி போடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. இதுக்கு இடையில யூஜிசில இருந்து ஒரு கம்யூனிகேஷன் அனுப்பிச்சிட்டாங்க, நீங்க யூனிவர்சிட்டியில இருந்தே எங்களுக்கு சேலரி கொடுக்கணும்னு. லாஸ்ட் வீக் வந்து that is Tuesday வந்துருச்சு, 21st வந்துருச்சு. பட் அதுக்கும் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலன்றதுனால தான் நாங்க வந்து இப்போ உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டிருக்கோம். எங்க இதுல இன்னும் எஃப்ஓ வந்து ரொம்ப எங்களை ஹராஸ் பண்ற மாதிரி பேசுறாங்க. நீங்க அட்வான்ஸ் வாங்கி தான், that is நான் அட்வான்ஸ் வாங்கி அந்த பணத்தை வந்து எங்களோட ஸ்டாஃபுக்கு டிஸ்போஸ் பண்ணணும் சேலரின்னு ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க. அதனாலதான் நாங்க இந்த உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டிருக்கோம். இந்த கோரிக்கையை வந்து சிஎம் செல் வரைக்கும் எல்லாருக்குமே நாங்க வந்து அனுப்பிச்சிருக்கோம். மெயில் மூலமாகவும் தபால் மூலமாகவும் அனுப்பிச்சிருக்கோம். சீக்கிரமே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.